ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பு தேவ பிள்ளைகளுக்கு இனிமையான வாழ்த்துக்கள். இந்த அக்டோபர் மாதத்துல தேவன் நிறைய வாக்குத்தத்தங்கள் கொடுத்திருக்கிறார். அக்டோபர் 1ஆம் தேதி தேவன் என்னோடு பேசுகிற வார்த்தை, யாபேத்தை வர்த்திக்கப்படுகிறேன் சொன்னார். தேவன் இந்த வருடத்தின் வாக்குத்தத்தம் சங்கீதம் 107, அவன் வம்சங்களை மந்தையை போல் பெருக பண்ணுவேன் என்று சொன்னார். அப்ப மந்தையை போல் பெருக்கம் என்பது என்ன? தேவன் முதல் ஆசையே ஜனங்களை பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அப்ப அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? பழுகணும், பெருகணும், பூமியை நிரப்பணும். உன் கூடாரத்தின் நீளம் எவ்வளவோ அவ்வளவு தூரம் உன் எல்லைகளை விஸ்தாரமாக்குறேன் சொல்றார். அது மாத்திரமில்ல, அபிரகாமுக்கு சொல்லியிருக்காரு, நீ நடந்து எம்மட்டும் நடக்கிறையோ அந்த கால் மிதிக்கிற தேசம்லாம் உனக்கு சொந்தமா இருக்குன்ற. அடுத்து எண்ணாகமம் 14 இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே எனக்கு விருப்பம் என்கிறார். ஆம், அருமையான தேவஜனமே, இந்த நாள்ல வர்த்திக்கப்படும் என்னுடைய வாழ்க்கையில எங்களுடைய சபைக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதம் 107, அவன் வம்சங்களை மந்தையை போல் பெருக பண்ணுவேன் என்று சொன்னார். அந்த வார்த்தை இந்த 10வது மாசம் 9 மாதம் முடிந்ததுக்குள்ள 7 வம்சங்களை கொடுத்தார். சபையை நிரம்ப செய்தார். தேவன் வாயினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றுவார். ஆம், அவர் பொய் சொல்வதற்கு மனிதன் அல்ல, மனம் மாறுவதற்கு அவர் மனுப்புத்திரனே இல்லை. ஆம், பிரியமான தேவ ஜனமே, அப்ப நம்மளை ஆசீர்வதிப்பது, நம்மளை பெருகுவது, நம்மளை வர்த்திக்க பண்ணுவது, நம்மளை விஸ்தாரமாக்குவது, எல்லாத்தையும் பண்ணுவது தேவனுடைய சித்தம், தேவனுடைய திட்டம். அடுத்து இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது அவருக்கு விருப்பம். நிச்சயமாகவே உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிச்சு உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்பது வாக்குத்தத்தம். முதலாவது தேவனுடைய சித்தம், அடுத்து ஆண்டவர் விருப்பம், அடுத்து வாக்குத்தத்தம், அடுத்து தேவனுடைய வல்லமையை குமாரன் மூலமாய் நம் ஆண்டவர் என்ன சொல்றார்? பிதாவாகிய தேவன் உங்களை பெருகும்படி, உங்களை ஆசீர்வதிக்கும்படி குமாரனில் தேவன் மகிமைப்படுவார். நம்மளை ஆசீர்வதிப்பதன் மூலமா, நம்மளுடைய காரியங்களை பார்த்து அவர் ஆசீர்வதிக்கிறது மூலமா குமாரன்ல பிதாவாகி தேவன் மகிமைப்படுவார். ஆம், அருமையான தேவஜனமே, இவ்வளவு நாள் என் வாக்குத்தத்தை நிறைவேறலேன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் இப்பொழுது ஒப்புக் கொடுங்கள். நிச்சயமாகவே யாபேத்தை வர்த்திக்கப்படுகிற தேவன் அவர் எப்படியெல்லாம் வர்த்திக்கப்படுவார் என்பதை இந்த மாதம் செய்தி மூலமாய் நாம் பார்க்க போகிறோம். அருமையான தேவஜனமே, நம்மளை ஆசீர்வதிப்பது அவருடைய சித்தம், அவருக்கு விருப்பம், அவருடைய வாக்குத்தத்தம். அவர் என்ன செய்கிறாரா? அவருடைய வல்லமையை விளங்க செய்கிறார். அது மாத்திரமில்ல, சத்துருக்களை துரத்தி விட்டு சத்துருவோடு போராடி நம்மளை வர்த்திக்க பண்ணுகிறார். இந்த 5 காரியங்கள் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நிச்சயமாய் நடக்கும். ஆம் பிரியமானவர்களே, ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இந்த நாள்ல இந்த பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் அப்படியே நிறைவேறட்டும் ஐயா. இதற்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற சத்துருவின் தலை நசுக்கப்படுவதாக, கரம் நீட்டப்படும். பெரிய காரியம் செய்யும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். இயேசுவே ஜீவன் என்ற யூடியூப் இருக்கு. அதை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அநேகருக்கு சொல்லுங்க. அதில் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஜெபிக்கிறதுக்கு எங்களை கால் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Have a nice day.